ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நோவாவும் ஜலப்பிரளயமும். மனுஷர்கள் பூமியில் பெருகி கொண்டிருந்த காலம் அது. அப்போ மனுஷர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தாங்க. அவங்க ரொம்ப சௌந்தரியம் உள்ளவர்கள்னு தேவ புத்திரர் பார்க்குறாங்க. அவங்கள பார்த்து அவங்கள திருமணம் செய்து அவங்களோடு வாழ்கிறாங்க. அப்போ இதை கண்ட தேவன் என் ஆவி மனுஷனோட போராடுவதில்லை என்றும் அவர்கள் மாம்சந்தானே என்றும் அவர்கள் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. அந்நாட்களில் ராட்சசர்கள் பூமியில் இருந்தாங்க. அவர்கள் யாருன்னா தேவபுத்திரருக்கும் மனுஷகுமாரத்திகளுக்கும் பிறந்தவர்கள். அவர்கள் மிகவும் பலவான்களாக இருந்தாங்க. அப்போ கர்த்தர் பூமியை பார்க்கும்படி வந்தபோது பூமி ரொம்ப சீர்கெட்டதாயும் அக்கிரமம் நிறைந்ததாயும் இருந்தது. அப்போ தேவன் மனுஷருடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டு பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டாரு. அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. அப்போது கர்த்தர் தான் உண்டாக்கின மனுஷனை பூமியின் மேல் வைக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாரு. மனுஷர் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் என்று எல்லாத்தையுமே தேவன் அழிக்க திட்டம் போடுறாரு. கர்த்தர் இவைகள் எல்லாவற்றையும் படைத்ததற்கு மனஸ்தாபப்படுறாரு. ஆனால் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் இருந்த மனுஷர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவாவுக்கு சேம், காம், யாபேத் என்னும் 3 குமாரர்கள் இருந்தாங்க. பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயும் கொடுமை நிறைந்ததாயும் இருந்தது. அப்ப தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக இருக்கிறது, அவர்களால் பூமி கொடுமையினால நிறைந்தது, நான் அவர்களை பூமியோட அழித்து போடுவேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. பின்பு தேவன் நோவாவை நோக்கி, நீ கொப்பேர் என்னும் மரத்தால ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்பூசு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அதற்கு பிறகு தேவன் நோவாவை நோக்கி அந்த பேழை செய்ய வேண்டிய விதத்தையும் கூறுறாரு. அவைகள் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. நீ பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி அதை மேல் தட்டுல ஒரு முழ தாளத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு கதவையும் உண்டு பண்ணி அந்த ஜன்னலுக்கு பக்கத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. பேழை எப்படி இருக்கணும்னா, முதல் தட்டு, இரண்டாம் தட்டு மற்றும் மூன்றாம் தட்டு அப்படின்னு சொல்லி 3 தட்டுகளையும் அறைகளை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு.
அப்புறம் ஏசப்பா வந்து வானத்தின் கீழே சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னோட என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னோட உயிரோட காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னோட உயிரோட காக்கப்படும்படி உன்னிடத்தில் வரக்கடவது. உனக்கும் அவைகளுக்கும் சகல போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. உடனே வந்து நோவா தேவன் சொன்னபடி எல்லாம் செய்கிறாரு. தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவர் செய்து முடித்தார். அப்புறம் வந்து கர்த்தர் வந்து நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டாரும் வீட்டார் அனைவரும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்க. இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஏசப்பா 7 நாளுக்கு பின்பு நான் வந்து 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேலே மழையை வர்ஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிர்க்கிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. நோவா வந்து தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தார். ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவாவுக்கு 600 வயதாக இருந்தது. 7 நாள் சென்ற பின்பு வந்து ஜலப்பிரளயம் உண்டாயிற்று. அப்போது வந்து நோவாவுக்கு 600 வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதியில மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. 40 நாள் இரவும் பகலும் பெருமழை பெய்தது. அன்றைய தினமே வந்து நோவாவும் நோவாவின் குமாரனாகிய சேம், காம், யாப்பேத் அப்படின்றவங்களும் அவங்களோட மனைவிகளும் நோவாவின் மனைவி எல்லாருமே பேழைக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க. அவர்களோட வந்து ஜாதி ஜாதியான சகலவித காட்டு மிருகங்களும் ஜாதி ஜாதியான சகலவித நாட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறுகிற ஜாதி ஜாதியான சகல ஊரும் பிராணிகளும் ஜாதி ஜாதியான சகல பறவைகளும் பலவிதமான சிறகுள்ள சகலவித பட்சிகளும் வந்து பேழைக்குள்ளே பிரவேசித்தன. இப்படி ஜீவ சுவாசமுள்ள மாம்ச ஜந்துக்கள் எல்லாம் வந்து ஜோடு ஜோடாக நோவாவின் இடத்துல பேழைக்குள்ள பிரவேசித்தன. தேவன் வந்து நோவாவுக்கு வந்து கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தனர். அப்பொழுது கர்த்தர் வந்து நோவாவை வந்து உள்ளே விட்டு கதவை வந்து அடைத்தார். ஜலம் வந்து பூமியின் மேலே மிகவும் அதிகமாக பெருகினதுனால வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் வந்து தண்ணீரால் மூடப்பட்டது. மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாக வந்து 15 முழ உயரத்திற்கு மேலே வந்து ஜலம் வந்து பெருகிற்று.
150 நாள் வரைக்கும் வந்து ஜலம் வந்து பூமியின் மேலே மிகவும் அதிகமாக பெருகிருந்துச்சு. தேவன் வந்து பூமியின் மேலே காற்றை வீச பண்ணார். தேவன் வந்து நோவாவையும் அவர் நோவாவோடு கூட பேழையில் இருந்த சகலவித காட்டு மிருகங்களையும் சகலவித நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். அதனால் தேவன் வந்து பூமியின் மேலே காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது வந்து ஜலம் வந்து அமர்ந்தது. ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வந்து வானத்தின் மதகுகளும் வந்து அடைபட்டன. வானத்து மழையும் வந்து நின்று போயிற்று. ஜலம் வந்து பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை வந்து அரராத் என்னும் மலைகளின் மேலே தங்கிற்று. 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வந்து வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் தேதியில வந்து மலை சிகரங்கள் வந்து காணப்பட்டனர். 40 நாள் சென்ற பின்பு நோவா தன் பேழையில இருந்த ஜன்னல்களை வந்து திறந்தாரு. ஒரு ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வந்து வெளியே விட்டார். அது வந்து பூமியின் மேல் போகிறதும் வருகிறதுமாக ஜலம் வடிகிற வரைக்கும் இருந்துச்சு. அதற்கு பின்பு வந்து பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று அப்படின்னு சொல்லி அறியும்படி நோவா வந்து ஒரு புறாவை வந்து தன்னிடத்துல இருந்து வெளியே விட்டார். அது புறா வந்து பூமி மீது எங்கும் ஜலம் இருந்தபடியினால தான் உள்ளங்காலை வச்சு இளைப்பாற இடமில்லாமல் அது திரும்பி பேழைக்குள்ளே போயிடுச்சு. அதை வந்து நோவா தன் கையை நீட்டி தன்னிடமாக பேழைக்குள்ளே வந்து சேர்த்து கொண்டார். பின்பு வந்து 7 நாள் பொறுத்து மறுபடியும் ஒரு புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டார். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்துல வந்து சேர்ந்தது. அது வந்து ஒரு ஒலிவ மரத்து இலையை வந்து தன் வாயில கொத்தி எடுத்துக்கிட்டு வந்துச்சு. நோவா வந்து பூமியின் மேலே ஜலம் குறைந்தே போயிற்று அப்படின்னு சொல்லி அறிந்து கொண்டார். பின்னும் 7 நாள் பொறுத்து அவர் வந்து புறாவை வெளியே விட்டார். அது அவர் இடத்துல வந்து திரும்பி வரவே இல்லை. நோவாவுக்கு 601 வயதாகும் வருஷத்துல முதல் மாதம் முதல் தேதியில பூமியின் மேல் இருந்த ஜலம் வந்து வற்றி போயிற்று. நோவா வந்து பேழையின் மேல் தட்டை வந்து எடுத்து பார்த்தார். பூமியின் மேல் ஜலம் வந்து இல்லாதிருந்தது. 2ஆம் மாதம் 27ஆம் தேதியில பூமி வந்து காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் வந்து நோவாவை நோக்கி, நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்களிலும் பறவைகளிலும் மிருகங்களிலும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு. அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவது அப்படின்னு சொல்லி இயேசுப்பா சொல்றாரு. அப்புறம் வந்து நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவிகளும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள். பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. அப்பொழுது நோவா வந்து கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டாரு. அதை வந்து கர்த்தர் வந்து சுகந்த வாசனையாக முகர்ந்தார். அப்போ வந்து இனி நான் வந்து மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. மனுஷருடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாக இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதனமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. அப்புறம் வந்து நான் உன்னோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நடமாடும் மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் நான் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தில் சங்கரிக்கப்பட்டு அழிவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி நான் ஜலப்பிரளயம் உண்டாக்குவதில்லை என்றும் தேவன் வந்து உடன்படிக்கை பண்ணுறாரு. அன்றியும் தேவன் வந்து எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கிற சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறை தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையை அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்போது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி நான் ஜலப்பிரளயத்தை பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கு மாம்சமான சகல ஜீவன்களுக்கும் உண்டான உடன்படிக்கையை வந்து நான் நினைவு கூறுவேன்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து நோவா வந்து 950 வருஷம் உயிரோடு இருந்து அதுக்கப்புறம் மரித்தார்.
இவ்வாறாக இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளணும்னா, நோவா எப்படி தேவனோடு சஞ்சரித்து தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் வாழ்ந்தாரோ அதுபோல் நீங்களும் தேவனோடு சஞ்சரித்து தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் வாழ்ந்தால் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எல்லா தீங்கிலிருந்தும் பாதுகாப்பார். ஆமேன். God bless you all. Thanks for வாட்சிங்.